போர்டு பிக் பாஸ் கொடுத்ததுல ஒரு தரமான டாஸ்க் அப்படின்னு அந்த டாஸ்க்கை சொல்லி ஆகணும். ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டேர்ம்ஸ் எல்லாம் வந்து இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் யார் விளையாடுறாங்களோ அவங்களுடைய பாயிண்ட்டும் வந்து பறிக்கப்படும். பறிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட ஒரு டாஸ்க்கை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க் என்ன, ஏன் கண்டஸ்டன்ட் எல்லாம் இவ்வளோ தூரம் அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பால் வந்து கொடுத்துருவாங்க. இது பேர் வந்து பவுலிங் அப்படிங்கிறது தான் டாஸ்கோட பேர். ஸோ அந்த பாலுக்கு எதிர்த்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா பவுல்ஸ் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கும். பவுல்ஸ் எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டோடைய ஃபோட்டோஸ் வந்து ஒட்டியிருக்கும். ஓகேங்களா? ஒருவேளை அந்த பால் போய் அந்த பவுலை அடித்து அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அந்த பவுலில் சாயிறாங்க இல்லை கீழே விழுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து யார் வந்து அந்த பவுல் பண்ணுறாங்களோ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வெற்றி பெறுவாங்க. வெற்றி பெற்றது மட்டும் இல்லாமல் யார் கீழே விழுந்தாங்களோ அவங்கக்கிட்ட எவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்கோ அந்த பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யார் பால் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போய் சேர்ந்துடும். இப்போ சொல்லப்போனால் அருண் பிரசாத் தான் இந்த டாஸ்க்கு வந்து முன்வராப்பில். மீதம் இருக்கக்கூடிய 9 பேருடைய ஃபோட்டோஸ் வந்து அந்த பவுலில் வந்து ஒட்டடிச்சு வச்சிருக்காங்க. அருண் பிரசாத் 3 பால் வந்து ட்ரை பண்ணுறாப்புல. ஒரு பாலுக்கு ஒரு பாயிண்ட் வந்து போயிடும். அருண் பிரசாத் கிட்ட இருக்கிறதே வந்து 3 பாயிண்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த 3 பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பறி போக போகிறது. அதுதான் வந்து நீங்கள் ப்ரோமோலையும் வந்து பார்த்துருப்பீங்க. எப்படி பறி போச்சு அப்படின்னா, நம்மளுடைய அருண் பிரசாத் அவர்கள் பால் எடுத்து வீசுறாப்புல. வீசினா ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டோடைய ஃபோட்டோ போட்ட ஒரு பவுல் கூட வந்து பார்த்திங்கன்னா கீழே விழவே இல்லை. ஸோ அதனால் அருண் பிரசாத்துக்கு எந்த பாயிண்ட்டுமே வரல. அதுக்கு மாறாக அவர்கிட்ட இருந்த 3 பாயிண்ட்டை வந்து விட்டு கொடுக்குற மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஸோ இதனால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீதம் இருக்கக்கூடிய 9 பேர் நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் டாஸ்கே கூட விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்கிறாப்புல. ஸோ இதை வந்து நம்ம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து கலந்து பேசுகிறாங்க. 9 பேர் கொண்ட குழு. அருண் பிரசாத் தனியாக போய் உட்காந்துட்டாங்க. இதில் மஞ்சரி அவர்கள் வந்து பேசி முடிவு பண்ணிக்கலாம், அந்த 3 பாயிண்ட்டை வந்து யாருக்கு போகணும், எவ்வளோ பாயிண்ட்ஸில் போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. பட் முத்துக்குமரனும் அதிலே தான் ஸ்டே ஸ்ட்ராங்காக வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஜாக்லின் இருக்காங்கல்ல, அவங்க வந்து வெரி சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை என்னுடைய ஃபோட்டோ தான் அவன் முன்னாடி வச்சிருந்தான், ஒரு வேளை அந்த பால் போய் என்னுடைய பவுல் மேலே விழுந்திருந்தா என்னுடைய பாயிண்ட்ஸ் தான் வந்து போயிருக்கும். ஸோ அதனால் நான் ரிஸ்க் எடுத்தது நான் தான் அதிகமாக, ஸோ அதனால் எனக்கு வந்து அந்த பாயிண்ட்டை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து யாருமே வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக முத்துக்குமரனும் ஒத்துக்கல, மஞ்சரி அவர்களும் ஒத்துக்கல. முழுசாக எப்படிங்க தர முடியும், ஒரு பாயிண்ட் எப்படிங்க தர முடியும், கால் பாயிண்ட் எடுத்துக்கோங்க, அரை பாயிண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வாக்குவாதத்தில் வந்து ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் ரயான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேலேருந்தே நல்லா கஷ்டப்பட்டு விளையாடிட்டு இருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அண்ட் எந்த இடத்துல எல்லாம் பாயிண்ட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அந்த இடத்துலலாம் வந்து பாயிண்ட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் வந்து இருந்துட்டு இருக்காரு. பட் நேற்றுக்கு அவருக்கு சரியான நாளாக அமையல. இதை தொடர்ந்து இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, டே என்னை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்கடா, எனக்கு வந்து கொடுங்கடா பாயிண்ட் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்டுட்டு இருக்காரு. இது வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக மாறி இருக்கு. ஸோ யாருக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து போக போகுது, அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Sirappu Media 2.0 அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.